நம்ம ஹெல்த்தை நம்ம தானேங்க பார்த்துக்கணும். நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்றீங்களா? அப்போ கொஞ்சம் மாற்றி ஹெல்தி அண்ட் பவர் பேக்டான பிரேக்ஃபாஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சப்பாத்திக்கு ஒரு கப் வேக வச்ச பீட்ரூட் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு கப் கோதுமை மாவு ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் போட்டு கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தோன்னே உருண்டை பிடிச்சி தேய்ச்சி கல் நல்லா காஞ்சோன்னே நெய் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா பீட்ரூட் சப்பாத்தி ரெடிங்க. அதுக்கு காம்பினேஷனாக ஹை ப்ரோட்டீன் சோயா குருமா செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் தேங்காய், ரெண்டு துண்டு இஞ்சி, ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா போட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஹோல் ஸ்பைசஸ் கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுருங்க. அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு சுடு தண்ணியில் போட்டு புளிஞ்சு வச்சிருந்த சோயா சங்க்ஸையும் கூடவே ஆட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தலை தூவி இறக்குனிங்கன்னா குருமா ரெடிங்க. இந்த மாதிரி ப்ரோட்டீன், கார்ப்ஸ், ஃபைபர் இருக்க மாதிரி பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போது பாடிக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. கூடவே ஒர்க் அவுட் பண்ணி உங்கள் உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்க பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.